இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் லோக்பால் அண்ட் லோக் ஆயுக்தாலேருந்து முக்கிய வினாவிடை தான் பார்க்க போறோம்.
லோக்பால் லோக்பால்னா ஊழலுக்கு எதிராக தேசிய அளவில் அமைப்பு. லோக் ஆயுக்தானா ஊழலுக்கு எதிராக மாநில அளவில் அமைப்பு. லோக்பால் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் எயிட், அதாவது ஒரு தலைவர் எட்டு உறுப்பினர்கள். அந்த உறுப்பினர்கள்ல நான்கு நீதித்துறை மற்றும் மற்றவை நீதித்துறை அல்லாதவை. லோக் ஆயுக்தாவில தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் ஃபோர், அதாவது ஒரு தலைவர் நான்கு உறுப்பினர்கள். அதுல தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவில் ஒரு தலைவர், இரண்டு நீதித்துறை உறுப்பினர்கள் மற்றும் இரண்டு நீதித்துறை அல்லாத உறுப்பினர்கள் உள்ளனர். ஸோ இதற்கு மேல கேள்வி பதில் பார்க்கலாம்.
லோக்பால் மசோதா மக்களவையில் முதன் முதலில் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. லோக்பால் அலுவலகத்தை உருவாக்குவது முதலில் பரிந்துரைக்கப்பட்டது எது? விடை ஆப்ஷன் டி நிர்வாக சீர்திருத்த ஆணையம், அதாவது ஏஆர்சி. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா உருவாக்கப்பட வேண்டும் என்று கூறிய குழு எது? விடை ஆப்ஷன் ஏ மொரார்ஜி தேசாய் தலைமையிலான நிர்வாக சீர்திருத்த கமிஷன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தான் இந்த குழு உருவாக்கப்பட வேண்டும்னு முடிவு செஞ்சாங்க. ஓம்புட்ஸ்மேன் முறையை ஏற்றுக்கொண்ட உலகின் முதல் காமன்வெல்த் நாடு எது? ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல காமன்வெல்த்னு கொடுத்துருக்காங்க, ஸோ கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. விடை பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் கிடையாது. விடை ஆப்ஷன் சி நியூசிலாந்து. லோக்பால் மக்களவையில் நிறைவேறிய ஆண்டு எது? விடை பதினெட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதிமூன்று. ஓம்புட்ஸ்மேன் நிறுவனம் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது யாரால்? விடை ஆப்ஷன் ஏ ஸ்வீடன். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, காமன்வெல்த்னு சொன்னாதான் உங்களுக்கு நியூசிலாந்து வரும், மற்றபடி ஸ்வீடன் தான் ஆன்சர். லோக்பால் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை ஸ்வீடன், ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா என்ற சொல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் யாரால் உருவாக்கப்பட்டது? விடை டாக்டர் எல் எம் சிங்வியால் உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் லோக்பால் அமைப்பு எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது?
விடை ஆப்ஷன் டி நான்கு நீதித்துறை சார்ந்த உறுப்பினர்கள் மற்றும் நான்கு நீதித்துறை சாராத உறுப்பினர்கள் மற்றும் ஒரு தலைவர். லோக்பால் மாநிலங்களவையில் நிறைவேறிய ஆண்டு எப்போது? விடை ஆப்ஷன் டி ஜனவரி இரண்டாயிரத்தி பதிமூன்று. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் யாருடைய தலைமையில் அதிகார வர்க்கத்தினருக்காக குழுவை அமைத்தது? விடை ஆப்ஷன் பி சுரேந்திரநாத். எந்த மாநிலத்தின் லோக் ஆயுக்தா அலுவலகம் அதிகாரம் மற்றும் நோக்கத்தின் அடிப்படையில் மிகவும் வலுவானதாக கருதப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி கர்நாடகா. லோக்பால் தலைவர் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார்? விடை குடியரசுத் தலைவர். முதல் மக்கள் நீதிமன்றம் அதாவது லோக் அடாலத் நடைபெற்ற நகரம் எது? விடை ஆப்ஷன் ஏ உனா. லோக்பால் மசோதா நாடாளுமன்றத்தில் முதன் முதலில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை சாந்தி பூஷன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மே மாதம். லோக் ஆயுக்தா நிறுவனத்தை நிறுவிய முதல் இந்திய மாநிலம் எது? விடை ஆப்ஷன் டி மகாராஷ்டிரா. இது ரிப்பீட்டட் கொஸ்டின், நல்லாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. லோக் ஆயுக்தா முதலில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் எது? விடை மகாராஷ்டிரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னு. லாஸ்டா பார்த்தா அதே கொஸ்டின் தான், ஃபார்மேட் தான் வேற. ஸோ எப்படி கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் ஞாபகம் வச்சுக்கோங்க. லோக்பால் எனும் கூற்றை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ லட்சுமி மால் சிங்வி. லாஸ்டாவே இதே கொஸ்டின் பார்த்துருக்கோம், எல் எம் சிங்வின்னு பார்த்துருக்கோம். ஸோ லட்சுமி மால் சிங்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. ஆம்புட்ஸ்மேன் என்ற பெயரை லோக்பால் என்று மாற்றியவர் யார்? விடை லட்சுமி மால் சிங்வி. இந்தியாவில் ஆம்புட்ஸ்மேன் என அழைக்கப்படுவது எது? விடை ஆப்ஷன் ஏ லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா.
லோக்பால் நடைமுறைக்கு வந்த வருடம் எது? விடை இரண்டாயிரத்தி பதினான்கு ஜனவரி பதினாறு. அதாவது ஊழலற்ற ஜீரோ டாலரன்ஸ் அகைன்ஸ்ட் கரப்ஷன் அப்படிங்கிறதான் ஊழலற்ற கொள்கையை பின்பற்ற இந்தியா உறுதி பூண்டது. இந்த பின்னணியில் லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணு நமது நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. இச்சட்டம் பதினாறு ஒன்னு இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் நடைமுறைக்கு வந்தது. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி பதிமூன்று. ஓம்புட்ஸ்மேன் என்ற அமைப்பு முதலில் தோற்றுவிக்கப்பட்டது எந்த நாடு? விடை ஆப்ஷன் பி ஸ்வீடன். லோக்பாலுக்கு ஒப்புதல் அளித்த ஜனாதிபதி பெயர் என்ன? விடை பிரணாப் முகர்ஜி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி. பின்வரும் மூன்று அறிக்கைகளை கவனியுங்கள். மேற்கூறிய கூற்றுகளில் எது உண்மையானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி இரண்டு மட்டுமே. அதாவது நியூசிலாந்தில் நீதித்துறை விசாரணைக்கான நாடாளுமன்ற ஆணையரின் எல்லைக்குள் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா இந்தியா மற்றும் நியூசிலாந்தில் உள்ள லோக்பால் லோக் ஆயுக்தாவின் எல்லைக்குள் நீதித்துறை இல்லை. ஆனால் ஸ்வீடனில் நீதித்துறை ஓம்புட்ஸ்மேன் அமைப்பின் வரம்புக்குள் உள்ளது. இந்தியாவில் முதன் முதலாக லோக் ஆயுக்தா கொண்டு வந்த மாநிலம் எது? விடை ஆப்ஷன் டி மகாராஷ்டிரா. லோக்பாலுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் எப்போது அளித்தார்? லாஸ்டாவே ஒரு கொஸ்டின் பார்த்தோம். அதாவது ஒப்புதல் அளித்த ஜனாதிபதியின் பெயர் என்னன்னு பார்த்தோம், பிரணாப் முகர்ஜி. ஸோ இது எந்த வருடம் ஒப்புதல் அளித்தார்னு கேட்டிருக்காங்க. விடை பார்ப்போம். விடை இரண்டாயிரத்தி பதினான்கு ஜனவரி ஒன்று. கீழ்கண்டவற்றில் எவை லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா இந்தியாவில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று கூறியது? விடை ஆப்ஷன் பி நிர்வாக சீர்திருத்த ஆணையம், அதாவது ஏஆர்சி. ஓம்புட்ஸ்மேன் நிறுவனம் முதலில் ஸ்வீடனில் அறிமுகப்படுத்தப்பட்டது எந்த ஆண்டு? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு.
இந்தியாவில் ஓம்புட்ஸ்மேன் என்பவர் எந்த பெயரால் அழைக்கப்படுகிறார்? விடை ஆப்ஷன் சி, அதாவது ஏ அண்ட் பி இருவரும் லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா என்று அழைக்கப்படுகிறார்கள். குடிமக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட மிக பழமையான அமைப்பு எது? விடை ஆப்ஷன் ஏ ஓம்புட்ஸ்மேன் அமைப்பு. ஓம்புட்ஸ்மேன் அமைப்பு என்பது ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதில் ஸ்வீடனில் உருவாக்கப்பட்டது. ஓம்புட் என்பது மற்றொரு நபரின் பிரதிநிதியாக செயல்படும் நபரை குறிக்கிறது. பின்வரும் நாடுகளில் எந்த நாடு ஓம்புட்ஸ்மேன் நிறுவனத்தை கொண்டுள்ளது? விடை ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும், அதாவது பின்லாந்து, நார்வே மற்றும் டென்மார்க். ஓம்புட்ஸ்மேன் என்பது ஒரு டேஷ்ன்னு கொடுத்திருக்காங்க. ஸோ நாலு ஆப்ஷன்ல எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓம்புட்ஸ்மேன் என்பது ஒரு அரசியல் அமைப்பு அதிகாரம். லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்றின் படி லோக்பால் தலைவர் உட்பட அதிகபட்சம் டேஷ் உறுப்பினர்களை கொண்டிருக்கும். விடை ஆப்ஷன் சி ஒன்பது. நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே இதை பார்த்தோம். லோக்பாலுக்கு எத்தனை பேர் அண்ட் லோக் ஆயுக்தாவுக்கு எத்தனை பேர்னு. இதுல தலைவர் பிளஸ் மற்ற உறுப்பினர்கள் வரும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்பது, அதாவது ஒன் பிளஸ் எயிட் வந்து ஒன்பது. லோக்பால் தலைவருக்கு ஊதியம் என்ன? விடை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இணையான ஊதியம் வழங்கப்படும். லோக்பால் உறுப்பினருக்கு ஊதியம் என்ன? விடை உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு இணையான ஊதியம் வழங்கப்படும். ஸோ லாஸ்டா பார்த்த கொஸ்டினுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, அதுல தலைமை நீதிபதி, இந்த இடத்துல வெறும் நீதிபதி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் லோக்பால் லோக் ஆயுக்தா அலுவலகம் பின்வருவனவற்றில் எதை அடிப்படையாக கொண்டது? விடை ஆப்ஷன் பி ஸ்காண்டினேவியாவில் ஓம்புட்ஸ்மேன். தமிழக சட்டப்பேரவையில் லோக் ஆயுக்தா மசோதா நிறைவேற்றம் எப்போது நடைபெற்றது? விடை இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை ஒன்பதாம் தேதி. தமிழகத்தில் லோக் ஆயுக்தா அமைப்பின் முதல் தலைவர் யார்? விடை பி தேவதாஸ், ஓய்வு பெற்ற நீதிமன்ற நீதிபதி.
லோக் ஆயுக்தா நிறுவனம் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் டேஷில் நிறுவப்பட்டது. விடை ஆப்ஷன் டி மகாராஷ்டிரா. லோக் ஆயுக்தா தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. விடை ஒன்று பிளஸ் நான்கு, அதாவது நீதித்துறை சார்ந்த இருவர் உறுப்பினர்களாக ஓய்வு பெற்ற நீதிபதிகள், இருவர் நீதித்துறை சாராத உறுப்பினர்கள், ஒருவர் தலைவர் ஆவார். இந்திய லோக்பால் என்பது டேஷ் நாடுகளில் உள்ள ஓம்புட்ஸ்மேன் நிறுவனத்திற்கு ஒத்ததாக உள்ளதா? விடை ஆப்ஷன் ஏ ஸ்காண்டினேவிய நாடுகள். லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் அமலுக்கு வந்தது எப்போது? விடை ஆப்ஷன் ஏ ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி பதினான்கு. லோக் ஆயுக்தா தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் யாருடைய தலைமையில் நியமனம் செய்யப்படுகிறார்கள்? விடை ஆளுநர். இந்தியாவில் லோக்பால் அமைப்பது நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பின்வரும் நாடுகளில் ஓம்புட்ஸ்மேன் முறையில் பரிந்துரைக்கப்பட்டது. விடை ஆப்ஷன் பி பின்லாந்து, டென்மார்க் மற்றும் நார்வே. லோக் ஆயுக்தா மற்றும் உபலோக் ஆயுக்தாவை நியமிப்பவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஆளுநர். லோக் ஆயுக்தாவை சட்டசபையில் சட்டமாக இயற்றிய முதல் மாநிலம் எது? விடை ஒடிசா. முதல் நிர்வாக சீர்திருத்த கமிஷன் எது? விடை மொரார்ஜி தேசாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இரண்டாம் நிர்வாக சீர்திருத்த கமிஷன் எது? விடை வீரப்ப மௌலி முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி ஐந்து. ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.